விழிப்புணர்வு வணக்கம். magathana matrangal என்ற தலைப்பில் பல்வேறு விதமான விஷயங்களை உங்களுடன் நான் ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளையும் ஆற்றலுடன் துவங்குங்கள், உங்களுக்கு வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். அது எப்படி ஒவ்வொரு நாளும் ஆற்றலுடன் நம்முடைய நாளை துவங்குவது என்ற நுட்பத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காலையில் எழுந்தவுடன் குறைந்தது ஒரு இருபது முறையாவது நல்ல ஆழமாக மூச்சை எவ்வளவுக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ இழுத்துட்டு மெதுவாக வெளியில் விடுறது. இழுக்கும் பொழுதும் மெதுவாக இழுக்கணும், வெளியில் விடும் பொழுதும் மெதுவாக விட வேண்டும். இது மாதிரி செஞ்சோடனே நம்ம உடம்புல ஆக்சிஜன் நிறைவாகிவிடும். அப்படி ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாவே நமக்கு சுறுசுறுப்பு வர ஆரம்பித்துடும். பிறகு ஒரு ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிச்சிக்கிறது, ஏதாவது ஒரு விதமான உடற்பயிற்சியாவது தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருவது. இந்த மூன்று விஷயங்களையும் செய்ததுக்கு பிறகு குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களுடைய மனதிற்கு கட்டளையாக கொடுங்கள். அந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பது குறித்து சிந்தியுங்கள். அந்த விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக செய்து முடித்து விடுவீர்கள் என்று உங்களுக்கு நீங்களே உறுதி கூறுங்கள். அல்லது இந்த ரேஸில், சைக்கிள் ஓட் பந்தயத்தில், ஓட்டப்பந்தயத்தில், இந்த கிரிக்கெட் விளையாடுற போது இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விளையாடுறவரை வெளியிலேருந்து என்கரேஜ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா சிக்ஸர் அடி சிக்ஸர் அடி அடிச்சிருவ அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி நம்முடைய மனதிலும் நம்மை என்கரேஜ் பண்ண முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக எளிய நுட்பம், கையை தூக்கணும், அப்புறம் கையை திருப்பணும், முதுகில் தட்டி கொடுக்கணும். உங்கள் பேரை சொல்லி, இமயவரம்பன் உன்னால் இந்த காரியத்தை சாதிக்க முடியும், நீ சாதிக்க பிறந்தவன், நீ ஜெயிச்சு காட்டுவ, உன்னால் முடியும், உன்னால் முடியும், you can do, நீ சாதிச்சு காட்டுவ அப்படின்னு உங்களுடைய மனதிற்கு ஆற்றல் வரும் வரை உங்களை நீங்களே தட்டி கொடுத்து கொள்ளுங்கள். அப்படி தட்டி கொடுத்து கொள்ளும் பொழுது உங்களுடைய அனைத்து செல்களும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட ஆரம்பிக்கும். அந்த நாள் மிகவும் சக்தியான நாளாகவும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஈர்க்கக்கூடிய நாளாகவும் அமைவு அமைவதை பார்ப்பீர்கள். இதே நேரத்தில் இது வெயில் காலமாக இருப்பதால் அந்த நாள் முழுவதும் குறைந்தது ஒரு மூன்று லிட்டர் தண்ணீராவது குடியுங்கள். அதே நேரத்தில் காலை உணவை எக்காரணம் கொண்டு தவிர்க்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இவற்றை செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியடைய நீங்கள் செயல்பட ஆரம்பித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றிலிருந்தே மகத்தான மாற்றங்கள் துவங்கிவிடும் என்ற தகவலை பதிவிட்டு நாளை வேறொரு அற்புத தகவலுடன் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்றிலிருந்து அற்புதங்கள் நிகழட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.